மது போதையில் பணிக்கு வந்த அரசு மருத்துவரால் தூத்துக்குடியில் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த பதினைந்தாம் தேதி காலை சுமார் ஏழு மணி அளவில் பணிக்கு வந்த அரசு மருத்துவர் தள்ளாடிய நிலையில் அடைத்திருந்த கதவுகளை உடைக்க முற்பட்டதாக தெரிகிறது. அங்கு சிகிச்சைக்கு வந்த பெண்மணி ஒருவர் அதனை வீடியோ எடுக்க முயற்சிக்கும் போது அங்கு பணியில் இருந்த பணியாளர்களால் தடுக்கப்பட்டார். தூத்துக்குடி லூர்தம்மாள்புரத்தைச் சேர்ந்த அந்த பெண்மணி பத்திரிகையாளர்களிடம் கூறுகையில், தூத்துக்குடி அரசு பொது மருத்துவமனையின் மருத்துவர் காலை ஏழு மணி அளவில் முழு போதையுடன் பணிக்கு வந்து அடைத்திருந்த கதவுகளை உடைத்துக் கொண்டிருந்தார். அங்கிருந்த காவலர்கள் அவரை, நாங்கள் கதவை திறந்து விடுகிறோம், நீங்கள் சிறிது நேரம் அமருங்கள் என்று வேறொரு பகுதிக்கு அழைத்து சென்றனர். சிகிச்சையாளர்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டதால் போதையில் வந்த மருத்துவருக்கு பதிலாக வேறு ஒரு மருத்துவர் இப்பொழுது பொது சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். பொதுமக்களாகிய நாங்கள் வறுமையின் காரணமாக தனியார் மருத்துவமனைக்கு செல்ல இயலாமல் அரசு மருத்துவமனைக்கு வருகிறோம். ஆனால் இங்கு பணியில் இருக்கும் மருத்துவர்கள் மதுபோதையில் எவ்வாறு சிறப்பான சிகிச்சை அளிக்க முடியும்? ஏழை மக்களின் உயிருடன் விளையாடும் இம்மாதிரியான மருத்துவர்களால் பொதுமக்கள் அரசு மருத்துவமனைக்கு வருவதற்கு மிகுந்த அச்சம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இம்மாதிரியான மருத்துவர்களை அரசு பணியிலிருந்து விடுவித்து பொதுமக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்தார்.
என் பேர் சரோஜா. நான் தூத்துக்குடி லூர்தம்மாள்புரம் ரெண்டாம் நம்பர் பகுதியில வசிக்கிறேன். எங்க வீடு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கள நான் அப்பான்னு கூப்பிடுவோம். அவங்களுக்கு நேற்று ரொம்ப உடம்புக்கு முடியல. அதனால சிஹெச்ல தூத்துக்குடி சிஹெச்ல சேர்க்கறதுக்காக நேற்று கூப்பிட்டு வந்தோம். ஆஸ்பத்திரியில அவங்கள பெட்ல சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம் அவங்களுக்கு ஸ்கேன் எடுக்கணும், ஆறு மணிக்கெல்லாம் போய் டோக்கன் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால டோக்கன் போடுறதுக்காக நாங்க வந்தோம். வந்து உட்கார்ந்து இருக்கும் போது சுமார் ஒரு ஏழு ஏழு அஞ்சு இருக்கும். என்னோட வீடியோல அந்த மணி நேரம் பதிஞ்சிருக்கு. ஒரு சீஃப் டாக்டர், அதாவது பெரிய ஆஸ்பத்திரியில ஒரு பொறுப்புல இருக்கிற டாக்டர், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில, அவர் பேர் கண்ணன். அவர் சரியான போதை, போதைன்னா சொல்ல முடியாத அளவுக்கு போதை. அதுல நிதானம் இல்லாம வந்து அவருடைய டியூட்டி பார்க்க போற ரூம் கேட்டு அவர் உடைக்காரு. உடைக்க இன்னொரு செக்ரட்டரி ஓடி வந்து அவர் இடுப்பை கட்டி பிடிச்சிட்டு, என்ன சார் டியூட்டி டைம்ல இவ்வளவு போதையில இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி, நீங்க தான் என்னை காப்பாத்தணும்னு அவருக்கு நிக்க முடியாத நிதானத்துல இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லிக்கிட்டு இருக்க அவர் அவரை கூட்டிட்டு பேரகால் வட்டத்து நேரம் போயிட்டாரு. போனவரால ஒரு பத்து நிமிஷம் கூட அவரை கட்டுப்படுத்த முடியல. திருப்பியும் அவர் ஓடி வர்றாரு. வந்து எய்த்தால இருக்கிற கேட்டை உடைக்காரு. உடைச்சு உள்ள போறதுக்கு அப்புறம் அந்த செக்ரட்டரி சொல்றாங்க, கொஞ்சம் பொறுங்க சார், இப்ப வந்துருவாங்க கேட்டை திறக்கிறதுக்கு, நான் உங்களை அதுக்கப்புறம் கொண்டு உள்ள அப்புறப்படுத்தி வைக்க சேஃப்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நான் வீடியோ எடுத்துட்டேன். வீடியோ எடுத்தது பார்க்காம அந்த அம்மா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு பக்கத்துல யாரோ இன்னொரு செக்ரட்டரி சொல்லியுமே அவர் அவரை கூட்டிட்டு போய் டியூட்டி ரூமுக்கே கூட்டிட்டு போயிட்டாரு. கூட்டிட்டு போய் அந்த சேர்லயே உட்கார வச்சிட்டாரு. உட்கார வச்சு சுமார் ஒரு ஒன்றரை மணி நேரமாவது அவர் டியூட்டி பார்த்தாரு. அந்த நிதானம் இல்லாத போதிலையும் என்ன டியூட்டி பார்த்தாரு, எப்படி பார்த்தாருங்கிறது தெரியல. பொதுமக்கள் அவங்ககிட்ட அவர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். ஆனா ஒரு கவர்மெண்ட் டாக்டர், ஒரு பொறுப்புல இருக்கிற டாக்டர் வந்து இந்த மாதிரி போதையில இருந்தா பொதுமக்கள் நாங்க என்ன பண்றது? எங்களுக்கு வசதி இல்லாம தான் நாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வரோம். இவங்க நிதானம் இல்லாத போதையில சரியான மருத்துவம் பண்ணுவாங்கன்னு நாங்க எப்படி நம்புறது? இவங்க தப்பான மருத்துவம் பண்ணி இப்ப இதே மாதிரி எத்தனை பேர் இவங்க கொன்றுப்பாங்க. யாருமே இந்த மாதிரி முன் வராம இருந்திருந்தா. ஆஹ் அவர் பேர் கண்ணன். அவரு பெரிய ஆஸ்பத்திரியில ரொம்ப ஒரு பொறுப்புல இருக்கிற டாக்டரா.
இந்த கவர்மெண்ட் இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நான் அவங்கள ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். அரசாங்க டாக்டர் மது போதையில வந்து டியூட்டி பார்க்க கூடாதுன்னு கவர்மெண்ட் இதுக்கு ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வரணும். டாக்டர் இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட் இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு தயவு செய்து உங்களை மிகவும் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்ல. அவங்க ஏதோ ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, நாங்க வாங்கிட்டு போறோம், அவ்வளவுதான். ஏன்னா எங்களுக்கு வெளியில பார்க்க வசதி இல்ல. கவர்மெண்ட் இதுக்கு சரியான தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு கவர்மெண்ட்டை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.